ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இப்போ நீங்கள் இன்றைக்கி பார்க்குறது பீர்க்கங்காயில் செஞ்ச ஒரு சைட் டிஷ்ஷுங்க. இது வந்து டூ இன் ஒன், சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம், ரைஸுக்கும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது இப்போ வந்து நம்ம இருக்கிறது வெய்யக்காலம் ஆரம்பம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதால இது லஞ்ச் பாக்ஸுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் பிரெட் டோஸ்ட் பண்ணிட்டு கூட இதை ஃபில்லிங்காக வச்சுக்கிட்டு சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு டெம்டிங்காக டேஸ்டியாக இருக்கும். ஃபாஸ்ட்டாக செஞ்சுக்கலாம். அதுதான் இதில் பெரிய ப்ளஸ் பாயிண்ட். டக்கு டக்கு டக்குன்னு சொல்லிட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் இதை புரியல செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக நீங்கள்லாம் செஞ்சு பார்ப்பீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த பீர்க்கங்காய் வச்சு ஒரு சூப்பரான ஒரு டிஷ்ஷு செய்ய போகிறோம். பாருங்க, இந்த ரெண்டு பீர்க்கங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நாம் வந்து வெஜிடபிள் ஜாஸ்தியாக இருக்கணும், ரைஸ் கம்மியாக இருக்கணும் அப்படின்னா ரொம்ப எதுவும் இதோட சேர்க்காம சிம்பிளாக ரொம்பவும் குயிக்காக செய்கிற மாதிரி இந்த டிஷ்ஷு உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இது வந்து நல்ல வெஜிடபிள்ஸ் விரும்பி சாப்பிட்றவங்க அப்படின்னா இந்த ஒரு ரெண்டு, அதாவது இது வந்து கிட்டத்தட்ட ரெண்டு அடி நீட்டம் இருக்குது இந்த பீர்க்கங்காய். இது வந்து ஒருத்தரே கூட சாப்பிட்டுடலாங்க. அந்த அளவுக்கு தான் இது காணும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நாம் இதை கட் பண்ணிட்டு நான் உங்களுக்கு கனெக்ட் ஆகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம அந்த தோலை வந்து வதக்கி வச்சுருக்கேன். இது வந்து துவையலுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பீர்க்கங்காய் வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரொம்ப செலவு நமக்கு கம்மி வைக்கிற ஒரு வெஜிடபிள். இதில் வேஸ்டேஜே இல்லைங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்போ அதனால இது வந்து துவையலுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதே வான்லியில் இப்போ வந்து இது நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா பிகினர்ஸ்க்கு ஆகும் அப்படிங்கிறதுக்கோசம் அந்த தோல் வந்து எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் அப்படியே சொல்கிறேன் நான். இப்போ வந்து இதில் வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் பாருங்க, நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தான் வச்சுருக்கேன் எண்ணெய். இப்போ இதுக்கு நம்ம ஒரு விழுது ரெடி பண்ணணும், அது காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நான் பீர்க்கங்காவை கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து ஒரு விழுது நம்ம ரெடி பண்ணணும் இல்லையா? இப்போ வந்து பிளெயின் கப் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஜீரகம் ஜீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இதுலேயே வந்து கொத்தமல்லி, தனியா தனியா வந்து நல்லா ஃப்ளேவர் கொடுக்குங்கிறதால நான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கொடுக்குறேன், போடுறேன். இதில் இது தனியாக தான் போட்டு அரைக்கணும், வேற எதுவும் போடக்கூடாது. அதாவது தூளெல்லாம் போடக்கூடாது. இதை ஃபஸ்ட்டு நம்ம ரன் பண்ணிக்கணும். இப்போ ரன் பண்ணும்போது இது மிக்சியில் ரொம்ப கம்மியாக இருக்குங்கிறதால இதோட நான் பச்சை மிளகாய் ஒன்று போடுறேன். இது காரத்துக்கு நமக்கு க பச்சை மிளகாய் போடணும். இப்போ இதோட சேர்ந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் பிளேடுக்கு பட்டு நல்லா ரன் ஆகும். இப்போ நம்ம இதை ரன் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வாசனை கும்முங்குது. இது மாதிரி நம்ம ரன் பண்ணிக்கணும். இது ரன் பண்ண அப்புறம் ஒரு ஆனியன், பெரிய வெங்காயம் ஒன்று, பூண்டு பல் ஒரு அஞ்சாறு பூண்டு பல், இதை நம்ம இதில் போட்டு, இது வந்து புதினா, இது வந்து ஃப்ளேவருக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதில் இதையும் போட்டு ஒரு ரன், அதாவது பீசஸ் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தால் நல்லா இருக்கும் சாப்பிடும்போது. அதனால ஜஸ்ட் ஒரு ரன். இப்போ பாருங்கள், இது மாதிரி ஒன்றும் பாதியமாக ரன் பண்ணிக்கிட்டோம். இப்போ வாண்லியில் எண்ணெய் சூடாயிடுச்சு. அந்த சூடாகிற நேரத்தில் நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாம். இதில் கடுகு கடுகு பொரியட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சதுமே இந்த பீர்க்கங்காய் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த பீர்க்கங்காய் இதில் போட்டுடலாம். இப்போ இதை ஒரு கலர் கலரிடுங்க. இப்போ இது கலரிட்டு இந்த அரைச்சி வச்சிருக்கிற விழுது இருக்கு இல்லைங்களா, இதை இதில் சேர்த்துடணும். இது சப்பாத்திக்கும் சரி ரைஸ்க்கும் சரி சூப்பர் சைட் டிஷ்ஷாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் இதை அடுப்பில் போட்டுட்டு சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிங்க அப்படின்னா பிசைஞ்சு முடியறதுக்குள்ளேயே இந்த டிஷ்ஷு ரெடி ஆகிடும் உங்களுக்கு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு போடலாம். இது வந்து உப்பு வந்து கொஞ்சமாக தான் பிடிக்கும். இப்போ இந்த காய் வந்து அப்படியே தண்ணி, அதாவது நீர்க்காய் அப்படிங்கிறதால இது வெந்து அப்படியே சுருங்கிடும் உங்களுக்கு. அதனால உப்பு வந்து கொஞ்சம் பார்த்து நிதானமாக போட்டுக்கோங்க. வேணும்னா நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ணி விடலாம். இது மொத்தமே சிம்லேயே வச்சு செய்யலாம். இதுக்கு வந்து அனல் வேணுங்கிறது இல்லை. நல்ல வாசனை குமு குமு குமுன்னு சொல்லிட்டு அருமையாக இருக்கும். இப்போ இதில் வந்து வேர்க்கடலை வேக வச்சு வச்சுருக்கேன். இதை நம்ம இதில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா சாப்பிடும்போது ஒரு நல்ல ஒரு டேஸ்டியாக டெம்டிங்காக இருக்கும் இன்னும் கொஞ்சம். இப்போ நம்ம இது மூடி வைக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து மறுபடியும் நம்ம திறந்து பார்த்து வதக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆச்சு, நம்ம பார்க்கலாம் பாருங்க. இப்போ பாருங்க, இதில் எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா. இதில் நிறைய தண்ணி விடும். ரொம்ப ஒரு ஹெல்த்தியான வெஜிடபிள். உங்களுக்கு இதை அப்படியே குக் ஆகும்போதே எப்படா சாப்பிடலாம் அப்படின்னு ஒரு டெம்டிங்னஸ் வந்துடும், அது மாதிரி இருக்குங்க. இப்போ இது வந்து கடைசியில் முடியும் போது பாதி அளவு ஆயிடும். இது கொஞ்சம் வேகட்டும். இன்னும் நம்ம சிம்லேயே இன்னொரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பாருங்க, இது வந்து வரகரிசி. இது வந்து கழுவிட்டு தண்ணி அளந்து வச்சிருக்கேன். ஒரு டம்ளருக்கு மூணே கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சு இது மாதிரி த்ரூவாக வச்சிடலாம். இப்படியே அடுப்பில் வச்சுட்டு சிம்லேயே இது வெந்து போயிடும். இது ரெடி ஆகிறதுக்குள்ள இந்த சாதமும் ரெடி ஆகிடும் நமக்கு. இப்போ துவையல் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இதில் தேங்காய் ரன் பண்ணி வச்சுருக்கேன். அதோட நம்ம வதக்க வச்சிருக்கிற இந்த தோலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு பாருங்கள், இது மாதிரி கடலைப்பருப்பும் பாசிப்பருப்பு, அதாவது கடலைப்பருப்பு ஒரு பங்கு அப்படின்னா முக்கால் பங்கு உளுத்தம்பருப்பு போட்டு இது மாதிரி நம்ம வறுத்து வச்சுக்கலாம். வறுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இது மாதிரி டக்குன்னு எடுத்து போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் வரமிளகாவும் போட்டு நான் வறுத்து வச்சிருக்கிறதால நல்லா மொறுமொறுன்னு இருக்குது. இப்போ இதுக்கு நம்ம காரத்துக்கு எந்த அளவுக்கு வேணுமோ வரமிளகா போட்டுக்கலாம். இந்த வறுத்து வச்சிருக்கிற கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு எவ்வளோ வேணுமோ நமக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். அதோட உப்பு, டேஸ்ட்டுக்கு தகுந்த உப்பு, அதோட கொஞ்சம் புளி, இது போட்டு நம்ம அரைச்சிட்டு சாதத்துக்கு தோசைக்கு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நம்ம அப்புறமா அரைச்சிக்கலாம். இப்போது சில விஷயங்களில் காரம் பத்தலை அப்படின்னா இந்த வரமிளகாய் எடுத்து நம்ம தூள் பண்ணி போட்டுக்கிறதுக்கோ பாதி எடுத்துக்கிறதுக்கோ ஈஸியாக இருக்கும். இப்போ இதுலேயே கூட காரம் பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாம். இந்த ஐடியா வந்து எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா பிகினர்ஸ்க்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கோசம். இப்போ நம்ம பொரியல் பார்க்கலாம். இப்போ நான் வந்து இது அப்புறமா அரைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஏன் அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம சாப்பிட போகும்போது இதை அரைச்சிக்கிட்டோம் அப்படின்னா இந்த பருப்பெல்லாம் ஒன்றும் பாதியமாக வெண் அரைப்பட்டு சாப்பிடும்போது ஒரு லைட்டாக ஒரு பைட் நல்லாயிருக்கும். அதுக்கோசம் நம்ம முந்தியாக அரைச்சி வைக்காம சாப்பிட்றதுக்கு போகும்போது நம்ம அரைச்சிக்கிட்டோம் அப்படின்னா டேஸ்டியாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தண்ணி கொஞ்சமாக விட்டு நம்ம அரைச்சி அப்போன்னு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்க்குறோம். பாருங்க, இந்த தண்ணி வந்து நமக்கு சுண்டுற அளவுக்கு இது வெந்தா போதும். இப்போ நமக்கு வந்து கொஞ்சம் க்ரன்ச்சியாக வேணும் அப்படின்னா இப்போ வந்து இனிமே இதுக்கு மேலே மூடி வைக்காம நம்ம இப்படியே அந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் நம்ம இப்படியே திறந்து வச்சு நம்ம இதை அப்படியே வதக்கிக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷத்துல ரெடி ஆயிடும். இப்போ பாருங்க, இங்க நம்ம வச்சிருக்கிற வரகரிசி சாதம் பாதி வெந்துடுச்சு. அதே டைம்ல இதுவும் ரெடி ஆயிடும் உங்களுக்கு. இப்போ நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்த வந்து கொஞ்சம் எம்டியாக வச்சோம் அப்படின்னா இந்த தண்ணி எல்லாம் இந்த இடத்துல இறங்கி நல்லா உங்களுக்கு ஜல்தி உங்களுக்கு எவாப்ரேட் ஆகிடும். தண்ணி வந்து உங்களுக்கு ஜல்தி எவாப்ரேட் ஆகி வெஜிடபிள் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இது இன்னொரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஃபைவ் மினிட்ஸில் அந்த ஈரம் வந்து பாதி அளவுக்கு குறைஞ்சிடுச்சு. இப்போ நமக்கு வந்து சப்பாத்திக்கு வேணும் அப்படின்னா இப்படியே கூட நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு ரெடியாக எடுத்துக்கலாம். இப்போ சாதத்துக்கு வேணாலும் நமக்கு வந்து கொஞ்சம் சாகியாக இருந்தது அப்படின்னா பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது மாதிரி இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் நம்ம.
ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட் பண்ணி பார்த்ததில் நல்லா இருக்குது. காரமெல்லாம் கச்சிதமாக இருக்குது. புதினாவோட ஃப்ளேவர் லிமிட்டாக இருக்குது. நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு புதினா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுலேருந்து உப்பு எனக்கு பத்தலை, உப்பு மட்டும் நான் கொஞ்சம் சேர்க்குறேன். இப்போ வந்து நம்ம சப்பாத்திக்கு வச்சுக்கிட்டு சாப்பிட்றோம் அப்படின்னா கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தால் பெட்டராக இருக்கும். அதே டைம் வந்து நம்ம ரைஸுக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றோம், ரைஸோட சாப்பிட்றோம் அப்படின்னா உப்பு கொஞ்சம் கரெக்டாக இருந்தால் தான் ஈஸியாக இருக்கும். நீங்கள் எதுக்கு செஞ்சுக்கிறீங்களோ அதுக்கு ம அதுக்கு தகுந்த மாதிரி உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது டக்குன்னு ஆயிடுச்சு. இன்னும் சாதம் இது இது வந்து எப்போவுமே வரகரிசி சிறுதானியம் எல்லாமே ஒரு டென் மினிட்ஸில் ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், இதுவும் ஃபினிஷிங் ஸ்டேஜில் இருக்குது. ஃபினிஷிங் ஸ்டேஜில் இருக்குது. அந்த கீழே இருக்கிற ஈரம் மட்டும் ஃபினிஷ் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு டூ மினிட்ஸ், அதுக்குள்ளே இதுவும் முடிஞ்சிடும் நமக்கு. இப்போ பாருங்கள், இப்போ இது வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்க இந்த பொரியல், பீர்க்கங்காய் பொரியல் வந்து எப்படி அப்படின்னா, நாம் எப்போவுமே நான் வந்து உங்களுக்கு கடலைப்பருப்பு தான் வேக வச்ச கடலைப்பருப்பு போடுவேன். இது வந்து கடலைப்பருப்பு போடும்போது ஒரு கில்லு படுற அளவுக்கு வெந்திருந்தா போதும் கடலைப்பருப்பு. ஏன்னா இதோடையும் வேகும்போது உங்களுக்கு அது கரெக்டாக வெந்து போயிடும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கடலைப்பருப்பு போட்டே ஆகணும்னு இல்லை, வெறும் பீர்க்கங்காய் கூட நம்ம இது மாதிரி வதக்கிக்கலாம். சொரக்காவும் இது மாதிரி யூஸ் பண்ணலாம். வெள்ளை பூசணிக்காய் அது வந்து கொஞ்சம் நேரமாகும் வெள்ளை பூசணிக்காய் அது. ம மற்றபடி புடலங்காய் கூட இது மாதிரி நம்ம செய்யலாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும், குவிக்காக செஞ்சுக்கலாம். இந்த வேர்க்கடலை வந்து ஒரு நல்ல லுக்கும் கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் பூண்டு எல்லாம் அப்படி தெரிகிற மாதிரி நம்ம கொஞ்சம் ரன் பண்ணிக்கணும். ஈஸியான இந்த பொரியல் வந்து உங்களுக்கு ரொம்ப குவிக்காக ஆகிடும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அட் the time என்ன எப்படி அப்படின்னா ரெண்டு டிஷ்ஷாக நம்ம ரெண்டு டிஃபனுக்கு நம்ம எடுத்துக்கலாம். அதாவது சப்பாத்திக்கும் எடுத்துக்கலாம், ரைஸுக்கும் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இதுக்கு வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை அதெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்படியே சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டாக இருக்கும் நமக்கு. சாத சாதத்தோடு சாப்பிடும்போது ஒரு சைட் டிஷ், நல்லா டேஸ்டியான டெம்டிங்கான ஒரு சைட் டிஷ் கண்டிப்பாக நீங்கள்லாம் செஞ்சு பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thank you. This is from Sujatha Manoharan.